அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் inmல ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் என்னென்ன, அது சம்பந்தமாக அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான்ப்பா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாளையக்காரர் முறை காகத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது அப்படிங்கிறாங்க. அது கரெக்டு தான்ப்பா. பாளையக்காரர் முறை வந்து காகத்திய பேரரசில் தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து யார் ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா அரியநாதர் அப்படிங்கிற அமைச்சரோட சேர்ந்து விஜயநகர பேரரசு தான் வந்து தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறையை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. கான் சாஹிப் இறப்புக்கு பின்னர் பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மீண்டும் கைப்பற்றினார் அப்படிங்கிறாங்க. இந்த கான் சாஹிப் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மதம் மாற்றத்துக்கு அப்புறம் யூசுப் கான் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அவங்கள ஆங்கில படையில வந்து அவங்க வேலை பார்ப்பாங்க. அவங்க தான் வந்து பூலித்தேவருடைய நெற்கட்டும் சேவலை தாக்கி பூலித்தேவரை வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அவங்கள ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல வந்து ஆங்கிலேயர்கள் வந்து துரோகம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தூக்கில் போட்டுருவாங்க. அதை அறிஞ்ச பூலித்தேவர் வந்து அறுபத்தி நாலுல மீண்டும் வந்து அவங்க நெற்கட்டும் சேவலை கைப்பற்றி ஆட்சி செய்வாங்க. தேர்ட் ஒன் பாருங்க, கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல தூக்கிலிடப்பட்டார் அப்படிங்கிறாங்க. அது சரிதான். நெக்ஸ்ட், ஒண்டி வீரன் கட்டபொம்மன் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழிநடத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. அது ராங்பா. ஒண்டி வீரன் அவர்கள் பூலித்தேவர் அவர்களோட படைப்பிரிவுல தான் தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. அப்போ ஒன் இது என்ன கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ கரெக்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இப்போ நம்ம பார்த்த கொஸ்டினுக்கு புக் ப்ரூஃப் பாருங்க. வாராங்காலை சார்ந்த பிரா பிரதாப ருத்திரன் ஆட்சி காலத்தில் காகத்திய அரசில் இப்பாளையக்கார முறை நடைமுறையில் இருந்ததுங்கிறாங்க. நமக்கு தமிழ்நாட்டில் மதுரை நாயக்கரான விஸ்வநாத நாயக்கர் தான் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து அவரோட அமைச்சர் அரியநாதரோட சேர்ந்து இந்த பாளையக்காரர் முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த பாளையக்காரர் முறை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு ப்ரூஃப் பாருங்க. கம்பெனி நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரரோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோகம் குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், கான் சாஹிப் காலமானதை தொடர்ந்து நாடிழந்த நிலையில் சுற்றி வந்த பூலித்தேவர் திரும்பி வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றிருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேப்டன் கேம்பல் அவங்களால தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. அப்புறம் நாடிழந்த நிலையிலே அவங்க வந்து காலமாயிருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, ஒண்டிவீரன் அவர்கள் வந்து பூலித்தேவரோட படைப்பிரிவுக்கு ஒன்றனுக்கு தான் தலைமை ஏற்று அவங்க நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அலெக்சாண்டர் ஹெராங் அப்படிங்கிறவங்க தான் இவங்க பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதியா இருப்பாங்க. இவங்க ஹெரான் அப்படிங்கிறவங்க ஆற்காட்டு நவாப்போட சகோதரரான மாபுஸ்கான் அவங்களோட சேர்ந்து தான் அவங்க சண்டை போடுறதுக்கு வருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க மதுரையை தாக்கியிருப்பாங்க. மதுரை வந்து ஈஸியாக அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அதனால ஆங்கிலேயர்கள் வந்து பூலித்தேவரை தாக்குறதுக்கு வந்து ஹெரான் அவங்கள வந்து பணிச்சிருப்பாங்க. அவங்க புலித்தேவன் அவங்க மேற்கு பாளையக்காரராக இருப்பாங்க. மேற்கு பாளையத்துல மிகுந்த செல்வாக்குடைய ஆளாக தான் புலித்தேவர் அவர்கள் இருந்திருப்பாங்க. ஹெராங் அவர்கள் புலித்தேவரை தாக்க போகும்போது அவங்களுக்கு அவங்க படைகளுக்கு இடையிலே வந்து அது சம்பள பிரச்சனையும் இருந்திருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு அதிகமான பீரங்கிகள் படையாட்கள் வந்து இல்லாமையும் இருந்திருக்கும். புலித்தேவர் பெரிய ஆள் இல்லைங்களா, அவரை தாக்க போகும்போது நமக்கு அதிகமான படை இருக்கணும், நம்ம படைக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால ஹெராங் அவர்கள் புலித்தேவரை தாக்காம திரும்ப மதுரைக்கே வந்திருப்பாங்க. இதை தெரிஞ்ச ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஹெரான் அவர்களை வந்து பதவி நீக்கம் பண்ணிட்டு இங்கிலாந்துக்கே திருப்பி அமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, புக் ப்ரூஃபு கர்னல் ஹெராங் தலைமையிலான கம்பெனி படை ஒன்று அவர் அவங்க தலைமையில ஒரு படையை அழைச்சிக்கிட்டு போய் மார்ச் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல மாபுஸ்கான் அப்படிங்கிறவங்களோட திருநெல்வேலிக்கு வந்து வராங்க. அவங்க மதுரையை வந்து எளிதாக கைப்பற்றிடுவாங்க. கைப்பற்றினோன்னா பூலித்தேவரை வந்து தாக்குறதுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவங்கள பணிக்கிறாங்க. பூலித்தேவர் அவங்க வந்து மேற்கு பகுதியில் வந்து மிகச்சிறந்த பாளையக்காரராக வந்து இருக்காங்க. இவங்க ஹெரான் ஹெரான் அவங்க வந்து பீரங்கி தேவை வந்து பீரங்கி தேவை, துணை பொருட்கள் மற்றும் படை வீரர்களுக்கு வந்து ஊதியம் உள்ளிட்ட பிரச்சனையெல்லாம் இருந்ததுனால அவங்க புலித்தேவரை தாக்குறதை கைவிட்டுட்டு மதுரைக்கே அவங்க திரும்பியிருப்பாங்க. இதனால அவங்கள வந்து பணி நீக்கம் செஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுக்களில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய கூற்றுக்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து திருவாங்கூர் மன்னன் ஆவார் அப்படிங்கிறாங்க. திருவாங்கூர் மன்னனால அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து கிழக்கு பாளையத்துல பாஞ்சாலங்குறிச்சியில ஒரு பாளையக்காரராக தான் அவங்க இருப்பாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஒன்னு ராங்கு. நெக்ஸ்ட், ஆங்கிலேயர்கள் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர் அப்படிம்பாங்க. அது சரிதான்ப்பா, ஆங்கிலேயர்கள் தான் அவரை பிடிச்சு வந்து தூக்கிலிட்டு இருப்பாங்க. அவங்களோட சண்டை போட்டு எதிர்த்து நின்று தூக்கிலிட முடியாம அவங்களோட அமை அவங்களோட சமையல்காரரான ராமலிங்கர் அப்படிங்கிறவரை வந்து அவரை சரணடையும்படி அவங்களுக்கு தூது சொல்ற மாதிரி அமுச்சு அவங்க கோட்டைக்குள்ள இருக்கிற வழிமுறைகள், எங்கிட்ட எங்கிட்டு போகணும், எந்த சைடு வெளியே வரணும், எங்கெங்க படை வீரர்கள் நிற்கிறாங்க, அது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கை துரோகம் மூலியமா உள்ள போய் அவங்கள கைது பண்ணி அவங்கள வந்து கயத்தாறு அப்படிங்கிற இடத்துல வந்து கட்டபொம்மன் அவர்களை தூக்கிலிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்தார் அப்படிங்கிறாங்க. அது சரிதான்ப்பா, கட்டபொம்மன் அவர்கள் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில தான் பாளையக்காரராக இருந்தாங்க.
புரட்சிக்கு பின் அவருடைய பகுதியை பெற்றார் அப்படிங்கிறாங்க. புரட்சிக்கு பின் அவங்க பகுதியெல்லாம் பெற்றிருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க. அப்போ இது two three wrong, one one two wrong, two three வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்க, கலெக்டர் ஜாங்சன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுரம் சந்திப்பு நிகழ்வை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம்பெற்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து William Brown, William Oram, John Cosmayer அவங்க தான் வந்து இவங்களை வந்து விசாரிக்க அமைக்கப்பட்ட குழுவில் வந்து இடம்பெற்றிருப்பாங்க. இந்த எஸ்ஆர் லூசிங்டன் அவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாங்சன் அவர்களை பணி நீக்கம் பண்ணிட்டு அவங்களுக்கு பதிலாக வந்து லூசிங்டன் அப்படிங்கிற ஆளுநரை வந்து எட்வர்ட் கிளைவ் அவர்கள் வந்து நியமிச்சிருப்பாங்க. இது என்ன குழு அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டபொம்மன் வந்து முன்னூத்தி முப்பத்தி முன்னூத்தி முப் மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பக்கோடா வந்து அவங்க வரியா வந்து செலுத்தாம பஞ்சம் போன்ற விளைச்சல் கம்மியா இருக்கிற காரணத்தினால ஆங்கிலேயருக்கு வந்து செலுத்தாம வந்து நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அந்த நிலுவையை வந்து அவங்க ஜாங்சன் அவர்கள் வந்து செலுத்த சொல்லுவாங்க. அதுக்கு கட்டபொம்மன் வந்து இப்போதைக்கு எங்களுக்கு வந்து பருவமழை பொய்த்து போச்சு, எங்ககிட்ட விவசாயம்லாம் அவ்வளவா இல்லை, அப்புறமா செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை ஏத்துக்காம உடனே என்னை வந்து ராமநாதபுரத்துல வந்து நீங்க சந்திங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க ஜாங்சன் அவர்கள் கட்டபொம்மனை. அவங்க கட்டபொம்மன் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ராமநாதபுரம் போயிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துலலாம் போய் ஜாங்சனை சந்திக்கிறதுக்கு வந்து அவங்க ஜாங்சனை சந்திக்க போயிருப்பாங்க. ஆனா ஜாங்சன் வந்து மறுத்துட்டு என்னை வந்து ராமநாதபுரத்துல தான் நீங்க வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ராமநாதபுரத்துல போய் கட்டபொம்மன் அவர்கள் ஜாங்சனை சந்திக்கும் போது அவங்கள மூணு மணி நேரம் நிப்பாட்டி வச்சு விசாரணை அப்படிங்கிற பேர்ல அவங்கள அவமானப்படுத்தியிருப்பாங்க. உடனே இவங்க ராமநாதபுரத்துல இருந்து வந்த உடனே கட்டபொம்மன் அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, ஜாங்சன் அவங்களை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினாங்க அப்படிங்கிறத சென்னை ஆளும் குழுவுக்கு வந்து அவங்க ஒரு கடிதத்துல வந்து எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க என்னையெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்படுத்தினாங்க, நான் மூவாயிரத்தி முந்நூத்தி பத்து பக்கோடா கட்டணும், ப பருவநிலை பொய்த்து போனது, இதனால எங்களுக்கெல்லாம் இல்லை, மிச்சம் ஆயிரத்தி எண்பது பக்கோடா தான் நான் செலுத்தணும், அதை செலுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க லெட்டர் எழுதுவாங்க. அதை பார்த்து ஆங்கிலேய அரசு என்ன செய்வாங்க அப்படின்னா கட்டபொம்மன் அவர்களுக்கு அந்த இந்த என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு ஆரம்பிப்பாங்க. அந்த குழுவுல தான் இவங்க மூணு பேருமே வந்து இருப்பாங்க. இந்த குழு வந்து விசாரிச்சு என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா கட்டபொம்மன் அவர்கள் மேல எந்த தப்புமே இல்லை, ஜாங்சன் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க அறிக்கை தாக்கல் பண்ணிடுவாங்க. அறிக்கை தாக்கல் பண்ணோன்னே எட்வர்ட் கிளைவ் தான் அப்ப ஆளுநரா இருப்பாங்க. அவங்க வந்து ஜாங்சனை வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டு கட்டபொம்மனோட மீதம் ஆயிரத்தி எண்பது பக்கோடா வந்து செலுத்த சொல்லி சொல்லியிருப்பாங்க.
இந்த ம மதராஸ் ஆட்சிக்குழுவின் முன்பாக ஆஜராதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்களப்பா, அதான் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் வந்து ஆட்சியாளர் ஜாங்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் அப்படிங்கிறத மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க. அவங்க வந்து William Brown, William Oram, John Casamajor ஆகிய அடங்கிய குழுவுக்கு முன்பாக ஆஜராகும்படி கட்டபொம்மனை பணிப்பாங்க. இதற்கிடையே அவங்க என்ன செய்வாங்கன்னா சிவசுப்பிரமணியனை கைது பண்ணியிருப்பாங்க. அவங்களையும் வந்து விடுதலை செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கலெக்டர் ஜாங்சனை பணியிட நீக்கம் செய்து ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் வந்து உத்தரவிட்டிருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு டிசம்பர் பதினஞ்சு அன்று கட்டபொம்மன் ஆஜராகி ராஜ ராமநாதபுரத்துல வந்து நிகழ்ந்த எல்லாவற்றையுமே வந்து அவங்க விளக்கியிருப்பாங்க. கட்டபொம்மன் குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லி இந்த குழு வந்து தீர்மானிச்சிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யார் அப்படின்னு சொல்றாங்க. திண்டுக்கல் கூட்டமைப்பு அப்படிங்கிறது கோபால நாயக்கர் அவங்க தான் உருவாக்கியிருப்பாங்க. அவங்க தலைமையில தான் இந்த திண்டுக்கல் கூட்டமைப்பு இருக்கும். அதுல யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபால நாயக்கர், ம மணப்பாறை லட்சுமி நாயக்கர், யதுப் நாயக்கர் அப்படிம்பாங்க. இதுல தேவதானப்பட்டி பூஜை நாயக்கரும் இதுல இருப்பாங்க. சிங்கம் செட்டி அப்படிங்கிற நாயக்கர் வந்து இதுல வந்து இருக்க மாட்டாங்க. விருப்பாட்சியின் பாளையக்காரர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர். அவங்கள தலைவராக கொண்டுதான் திண்டுக்கல் கூட்டமைப்பு இருக்கும். அதுல யார் பா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர் வந்து இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஜாங்சன் அவர்கள் வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க இல்லையா, அது அவங்களுக்கு ரொம்ப சங்கடமா போயிருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஆங்கிலேயரோட நல்ல உறவுல தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆங்கிலேயர்கள் வந்து எப்படியாவது நம்ம தாக்கி நாட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படிங்கிற முடிவுல வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் இருப்பாங்க. அதனால அவங்க மருது சகோதரர்களோட வந்து கூட்டு வைப்பாங்க. மருது சகோதரர்கள் அப்போ வந்து திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படிங்கிற ஒன்றை வந்து ஆரம்பிப்பாங்க. அதுல வந்து இவங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் அதுல போய் சேருவாங்க. அதுல சேர்ந்துட்டு பக்கத்துல இருக்க பாளையக்காரர்கள் எல்லாத்தையுமே அவங்க சேர்த்து ஒன்று சேர்த்து எல்லாருமா சேர்ந்து ஆங்கிலேயர்களை தாக்குறது தான் அந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தோட அவங்கள திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தோட அவங்களோட முயற்சியா இருக்கும். அப்படி இருக்கும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பக்கத்துல இருக்க எல்லா பாளையக்காரர்களையும் ஒண்ணு சேர்ப்பாங்க. சிவகிரி பாளையக்காரர் மட்டும் அவங்களோட சேர மாட்டேன் அப்படிம்பாங்க. சிவகிரி பாளையம் எப்படி அமைஞ்சிருக்கும்னா இயற்கையாகவே மலைகள் எல்லாமே சேர்ந்த பகுதியா வந்து அமைஞ்சிருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல நம்ம மறைஞ்சிருந்து ஆங்கிலேயரை தாக்குறது வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து எளிமையா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து சிவகிரி பாளையத்தை வந்து கேட்பாங்க. அவங்க ஆங்கிலேயர்களுக்கு வந்து வரி செலுத்திக்கிட்டு ஆங்கிலேயருக்கு விசுவாசமா இருக்கிறதுனால வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட சேரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொன்ன உடனே இவங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன செய்வாங்கன்னா சிவகிரி பாளையத்தை நோக்கி தாக்குதல் நடத்த முற்படுவாங்க.
உடனே சிவகிரி பாளையம் என்ன செய்வாங்கன்னா ஆங்கிலேயருக்கு தகவல் கொடுப்பாங்க. ஆங்கிலேயர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சிவகிரி பாளையம் ஏற்கனவே எங்களுக்கு வரி செலுத்திக்கிட்டு இருக்காங்க, நீங்க அவங்கள தாக்குனீங்கன்னா அது எங்களை தாக்குறதுக்கான எங்களை தாக்குறதுக்காக தான முயற்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவகிரி பாளையத்துக்கு சப்போர்ட் பண்ணி வீரபாண்டிய கட்டபொம்மனோட சண்டை போடுவாங்க. இதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு முக்கியமான வீழ்ச்சியாகவும் அவங்க இறந்து போறதுக்கு அவங்கள தூக்கிலிடுறதுக்கு ஒரு சம்பவமாகவும் இந்த சிவகிரி பாளையக்காரர்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் தாக்குனது தான் ஒரு காரணமா அமைஞ்சிருக்கும். இதுல புக் ப்ரூஃப் பாருங்க. கட்டபொம்மன் தமது செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரங்களை தாக் தங்களோடு இணைக்க முயன்றார் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து அதற்கு மறுத்திருப்பாங்க. அதனால இவங்க சிவகிரி பாளையத்தை நோக்கி சண்டை போடுறதுக்கு போயிருப்பாங்க. சிவகிரி பாளையம் கம்பெனிக்கு கப்பம் கட்டினதுனால கட்டபொம்மன் சிவகிரி நோக்கி படையை வந்து நகர்த்துறதுக்கு வந்து தங்களுக்கு விடப்பட்ட சவாலா வந்து கம்பெனி நினைச்சு கட்டபொம்மன் அவர்களை வந்து தாக்கியிருக்கும். பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை அடுத்து வரும் பாருங்க. அதை யார் பண்ணாங்க அப்படிங்கிறத கொஸ்டின் வரும்போது பார்க்கலாம். சிவகிரி சிவ சுப்பிரமணியனார் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் நாள் வந்து தூக்கிலிடப்பட்ட இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகலாபுரத்துல தான் வந்து சிவசுப்பிரமணியம் அவர்களை வந்து தூக்கிலிட்டிருப்பாங்க. இந்த சிவசுப்பிரமணியம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் அவர்களுடைய அமைச்சரா வந்து இருப்பாங்க. அவங்கள தான் வந்து ஃபர்ஸ்ட் தூக்கிலிட்டிருப்பாங்க. சிவசுப்பிரமணியம் நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூணு அன்று தூக்கிலிடப்பட்டார் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் மீது தாக்குதல் தொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஜர் பானர்மேன் அவங்க தான் பாஞ்சாலங்குறிச்சியின் மீது தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அவங்க வந்து கட்டபொம்மன் அவங்க வந்து மே ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மதராஸ்ல இருந்த வெல்லசி பிரபு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மற்றும் திருச்சி ஆகிய பகுதிகளில் நிப்பாட்டி வச்சிருந்த படைகளை வந்து திருநெல்வேலி நோக்கி செல்ல வந்து அவங்க உத்தரவிட்டிருப்பாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சிவகிரி பாளையத்தை வந்து அவங்களோட இணைய சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க இணைய மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த பிரச்சனை தான்ப்பா இதுலையும் வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். அதனால வந்து இவங்க வெல்லசி அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா கட்டபொம்மனை வந்து தாக்குறதுக்கு திருநெல்வேலி நோக்கி வந்து செல் போக சொல்லியிருப்பாங்க. படைகளுக்கு வந்து யார் தலைமை ஏற்பாங்க அப்படின்னா பானர்மேன் அவங்க தான் தலைமை தலைமையேற்று நடத்துவாங்க. திருவாங்கூர் படைகளும் பிரிட்டிஷ் படைகளோடையும் வந்து அவங்க சேர்ந்து கட்டபொம்மனை வந்து ஃபர்ஸ்ட் சரணடைய சொல்லுவாங்க. உடனே அவங்க சரணடைய வந்து கட்டபொம்மன் வந்து மறுத்துருவாங்க. அதனால வந்து பானர்மேன் வந்து கோட்டையை வந்து தாக்குவாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு அன்று முழு படையும் வந்து பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஆனா இவங்க கட்டபொம்மனை வந்து இவங்களால நேரடியா போட்டி போட்டு சண்டை போட்டு தாக்க முடியாது. ராமலிங்கனார் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து தூது அனுப்பி கட்டபொம்மன் கோட்டைகளெல்லாம் எங்கெங்க யார் யார் நிப்பாட்டியிருக்காங்க, எங்கெங்க போகலாம், எந்த சைடு வெளியே வரலாம் அப்படிங்கிற ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க வந்து தாக்கியிருப்பாங்க. நேரடியாக சண்டை போட்டு இவங்கள தாக்கியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம்.
ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதுபாண்டியன். அவங்க தான் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த தென்னிந்திய கூட்டமைப்பில் தான் அந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படிங்கிற ஒன்றை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதை வந்து ஆர்காட் நவாப்போட சுவர்லையும் ஸ்ரீரங்கம் கோயிலோட சுவர்லையும் வந்து அந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படிங்கிறத வந்து ஒட்டியிருப்பாங்க. தென்னிந்திய கூட்டமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந் பான் மதுரபா மருதுபாண்டியன் அப்புறம் பக்கத்தில் இருந்த எல்லா பாளையர்களையும் ஒன்று சேர்த்து ஆங்கிலேயரை தாக்குறதுக்கு தான் இந்த தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. இதில் தான் வந்து கட்டபொம்மன் அவர்கள் வந்து சேர்ந்திருப்பாங்க. அவங்க சேர்ந்து தான் அந்த சிவகிரி பாளையத்தோட பிரச்சனை வந்திருக்கும். சரிங்களா? கட்டபொம்மனும் பாளையக்காரன் கூட்டமைப்பு, திண்டுக்கல் கோபால நாயக்கர், ஆனைமலையின் யதுல் நாயக்கர் போன்ற அருகாமையில் இருந்த பாளையங்களை உள்ளடக்கி தென்னிந்திய கூட்டமைப்பை வந்து சிவகங்கையின் மருதுபாண்டியர் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இதுக்கு மருதுபாண்டியர் தான் அதன் தலைவராக இருப்பாங்க. இதை வந்து திருச்சிராப்பள்ளி அறிக்கை அப்படின்னு சொல்லி ஒன்று தயாரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றில் திருச்சி பிரகடனம் பற்றிய தவறான கூற்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பிரகடனம்னா அந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம் தான்ப்பா. அதில் தவறான கூற்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பிரகடனம் மதுரு மருது பாண்டியர்களால் வெளியிடப்பட்டது அப்படிங்கிறாங்க. அது சரிதான்ப்பா. இப்பிரகடனம் மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்திங்கிறாங்க, அதுவும் சரிதான். தேசிய சிந்தனை வெளிப்படுத்துவதாக அமையவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இல்லைப்பா, இது தேசிய சிந்தனையை அதிக அளவுக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்கும். ஆற்காடு நவாப் மற்றும் முகமது அலியின் அரசியல் நடவடிக்கைகளை இப்பிரகடனம் கண்டித்தது அப்படிங்கிறாங்க. அது அது சரிதான். அப்போ ஒன் டூ ஃபோர் சரி, த்ரீ வந்து ராங்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஊமத்துரை கழுவேற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கழுவேற்றப்பட்ட ஆண்டு அப்படின்னா அவங்கள வந்து தலையை வந்து துண்டிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஊமத்துரை அவர்களை வந்து கொலை செய்த வருஷத்தை தான்ப்பா இது கேட்குறாங்க. அது எப்பன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. ஊமத்துரை அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனுடைய சகோதரர் தான் ஊமத்துரை. கட்டபொம்மன் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் இவங்களை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. அவங்க ஜெயிலில் இருந்து தப்பிச்சு வந்து மருது சகோதரர்கள்ட்ட வந்து அடைக்கலம் புகுந்திருப்பாங்க. அவங்கள வந்து கைது பண்ணி ஊமத்துரை அவர்கள் வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாளையக்காரர்களை அவரின் ஆட்சி பகுதியோடு சரியாக பொருத்த சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பாளையக்காரர்கள் எந்தெந்த ஆட்சி பகுதியில் வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கட்டபொம்மன் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி, கோபால நாயக்கர் வந்து திண்டுக்கல், மருது சகோதரர்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை, கேரள வர்மா அப்படிங்கிறவங்க வந்து கோயம்புத்தூர் பகுதியை தான் ஆட்சி செஞ்சிருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூலித்தேவர் இறப்பு, குயிலியின் இறப்பு, கட்டபொம்மன் இறப்பு, மருது சகோதரர்கள் இறப்பு. இது எல்லாமே நீங்கள் வருஷம் தெரியலை அப்படின்னாலும் யாருக்கப்புறம் யார் வந்தாங்க, யார் ஃபஸ்ட்டு இறந்து போனாங்க, அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் எதுக்கிறதுக்கு யார் வந்தாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கண்டினியூட்டியாக புக்கில் படிச்சிருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் இயர்ஸ் தெரியலன்னா கூட எளிமையாக நீங்கள் இதை காலவரிசைப்படுத்திடலாம்ப்பா. இது வந்து லைனாக தான் இருக்குது. அப்போ எல்லாம் ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் ஆன்சர். புலித்தேவர் இறப்பு பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு, குயிலி இறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது, கட்டபொம்மன் இறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, மருது சகோதரர்கள் இறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. குயிலி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா வேலு நாச்சியார் அவரோட படைப்பிரிவில் வந்து இருப்பவங்க தான் இந்த குயிலி. வேலு நாச்சியார் அவர்கள் வந்து ஆங்கிலேயத்துக்கு எதிராக வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிடும் போது வந்து குயிலி அவங்க வந்து தான் உடம்புல வந்து தீ வச்சுக்கிட்டு அவங்களே அந்த ஆயுத கிடங்களை குதிச்சு ஆங்கிலேயர்களோட ஆயுத கிடங்கை வந்து அழிச்சிருப்பாங்க. அதில் அந்த போரில் தான் அவங்க குயிலி அவர்கள் வந்து இறந்து போயிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக. சிவசுப்பிரமணியனார் யாரு எங்கெங்க தூக்கில் போட்டாங்க அந்த இடத்த தான்ப்பா இவங்க வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. சிவசுப்பிரமணியனார் எங்கன்னா நாகலாபுரத்தில் வந்து தூக்கிலிட்டு இருப்பாங்க. கட்டபொம்மன் அவர்கள் கயத்தாறு கோட்டை. மருது சகோதரர்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டை. தீரன் சின்னமலை பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையில தான் வந்து அவங்கள தூக்கிலிட்டு இருப்பாங்க. இவங்க தீரன் சின்னமலை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நேரடியாக சண்டை போட்டு அவங்களோட வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவங்கள பிடிச்சு அவங்கள கைது பண்ணி அவங்கள தூக்கில் போட்டிருக்க மாட்டாங்க. அவங்க சமையல்காரன் நல்ல கண்ணு அப்படிங்கிறவங்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட பேசி அவங்க சாப்பாட்டில் வந்து ஸ்லோ பாய்சன் கலந்து கொடுத்து அவங்க மயக்க நிலையில இருக்கும்போது தான் இவங்க தீரன் சின்னமலை வந்து கைது பண்ணி சங்ககிரி கோட்டையில உச்சியில போய் அவங்க தீரன் சின்னமலையை வந்து தூக்கிலிட்டு இருப்பாங்க. ராமநாதபுரத்தின் அருகே வந்து அமைந்த திருப்பத்தூர் கோட்டையில தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல அக்டோபர் இருபத்தி நாலுல மருது சகோதரர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. இந்த தீரன் சின்னமலை யார் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று சங்ககிரி கோட்டை உச்சியில வந்து அவங்கள வந்து தூக்கில போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கட்டபொம்மன் அவர்கள் வந்து எந்த இடம், யாரு கட்டபொம்மன் கூட சண்டை போட்டாங்க அப்படின்னா பானர்மேன் அவங்க தான். மருது சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா Colin Macaulay, Yusuf Khan, Captain Campbell, Muthuvaduganathar யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் பான்ஜோர் அவங்க தான் முத்துவடுகநாதரோட சண்டை போட்டிருப்பாங்க. நபர்களையும் இடங்களையும் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஊமத்துரை எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமயம் அப்படிங்கிற இடத்துல தான் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. மருது சகோதரர்கள் காளையார் கோவில். வேலுநாச்சியார் அவர்கள் வந்து இறந்து போனதுக்கப்புறம் மருது சகோதரர்கள் தான் வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அழகுமுத்து கோன் அப்படிங்கிறவங்க கட்டலாங்குளம். தீரன் சின்னமலை வந்து ஓடாநிலை அப்படிங்கிற இடத்த வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க.
இவங்க தீரன் சின்னமலை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திப்பு சுல்தான் வந்து இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க ஒரு கோட்டை வந்து ஒரு இடத்துல தீரன் சின்னமலை அப்படிங்கிற அப்படிங்கிறவங்க ஒரு கோட்டையை வந்து கட்டி அந்த கோட்டை அந்த கோட்டை இருக்கிற பகுதியிலிருந்து வெளியே எங்கேயுமே போகாமல் அந்த இடத்துல இருந்து அவங்க தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அதனால அந்த இடத்த ஓடா நிலை அப்படின்னு அறிவிப்பாங்க. இவங்க வந்து மறைந்திருக்கும் தாக்குதல், அதாவது கொரில்லா போர் முறைன்னு சொல்லுவாங்கள்ல, மறைஞ்சிருந்து தாக்குவாங்கல்ல, அந்த பாறை இடுக்கு மரம் அந்த சைடு இருந்தெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு இருந்து தாக்குவாங்கல்ல, அந்த மாதிரி கொரில்லா போர் முறையில் மிகுந்த கை தேர்ந்தவங்களா வந்து இவங்க இருப்பாங்க. இறுதியாக வந்து அவரையும் அவர் சகோதரர்களையும் கைது செய்து ஆங்கிலேயர்கள் வந்து சங்ககிரியில வந்து சிறை வச்சு அந்த சங்ககிரி கோட்டையோட உச்சியில போய் இவங்களை தூக்கிலிட்டிருப்பாங்க. இதோட இந்த வீடியோ முடியுதுப்பா. அடுத்து inmல இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.